Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறது நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் இன்ட்ரோவில் சொல்கிறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடியுடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அதுக்கு தயாராகிட்டே இருப்பீங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆடி18, அதாவது ஆடி பெருக்கு விழா. ஆடி பெருக்கு விழாவான நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆல்ரெடி ஆடி18 பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி18 நாளை நாள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்கிறது ரொம்பவே வந்து விசேஷம். அதை செய்கிறதுனால நம்மளோட வாழ்க்கை தலையெழுத்து உடனே மாறும். நம்ம வாழ்க்கை தலையெழுத்து மாற என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஸோ வாழ்க்கையில் பணங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை பெருக்குவதற்கு பெருக்கக்கூடிய ஒரு நாளாக ஆடி18 வந்திருக்கு. ஆடி18 சாதாரணமான நாள் கிடையாது. ஆடி18 தான் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த ஆண்டுக்கு கருதப்படுது. இந்த ஆண்டுக்கு நிறைய விசேஷமான நாட்கள் வரும் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஆடி18 போல ஒரு சிறப்பான நாள் இருக்க முடியாது. அதனால் ஒன்றாவது ஒரு முக்கியமான நாள் நாளை நாள் வரக்கூடிய ஆடி18. ஸோ இந்த ஆடி18 முன்னிட்டு நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த சூட்சம வழிபாடத்தை நான் சொல்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த வழிபாடத்தை தெரிஞ்சு இந்த வழிபாட்டை நாளை ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, என்ன வழிபாடு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை வந்து சிறப்பான நட்சத்திரத்தில் ரொம்பவே சிறப்பான ஆடி18 வந்திருக்கு. ஆடிப்பெருக்கு சேர்ந்திருக்கக்கூடிய நாளைய ஞாயிற்றுக்கிழமை சமயத்தில் நாம் எந்த ஒரு செயல்பாட்டை தொடங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு லாபத்தை கொடுத்துவிடும். ஆக்சுவலி நாளைய இந்த நேரத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது பல மடங்கு பலனை கொடுக்கும். அவ்வளவு அற்புதமான நாளை நாளை நாம் தவற விடலாமா? கண்டிப்பாக தவற விடக்கூடாது. நாளை தினம் நம்மளுடைய வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்றால் இந்த வழிபாடு செய்யணும் என்பது ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட ஆன்மீக சார்ந்த அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆடிப்பெருக்கான நாளை நாள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா குபேர வழிபாடு. குபேர வழிபாடு நாளை நாள் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், நாளை நாள் தான் செய்யணும். சரி, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடி18 நாளை தினம் மாலை 6 மணிக்கு மேலாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய வீட்டில் குபேரருடைய திருவுருவ படம் அல்லது குபேரருடைய பொம்மை சிலை எது இருந்தாலும் சரி, அதை இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்துங்க. சில பேர் வீட்டில் குபேர நாணயம், குபேர விளக்கு கூட வைத்திருப்பீங்க. அதெல்லாம் கூட இருந்தால் நாளை தினம் முறையாக உங்களுடைய வீட்டில் குபேர பூஜை செய்யுங்க. அதாவது குபேரர் படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு விளக்கேற்றி வைத்துவிட்டு குபேரருக்கு பாசி பயிரால் செய்த இனிப்பு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அந்த பாசி பயிரில் வெல்லம், நெய் இவைகளை சேர்த்து இனிப்பு பலாகாரத்தை தயார் செய்து வைக்கணும். இதை நைவேத்தியமாக குபேரருக்கு வைத்துவிட்டு ஒரு சில்வர் பாத்திரம் அல்லது பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒவ்வொரு குபேர நாணயங்களாக சத்தை எழுப்பும்படி போட்டு 108 முறை ஓம் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் பல மடங்கு பெருகும். ஆக்சுவலி கடன் பிரச்சனை இருக்கிற உங்களுக்கு படிப்படியாக பிரச்சனை குறையும். வீட்டில் தங்கமும் வைரமும் வைடூரியமும் சேர தொடங்கிவிடும். ஆமாங்க, அதையெல்லாம் வாங்குவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அந்த குபேரர் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். கவலையே படாமல் நான் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் குபேரர் படம், சில குபேர நாணயம், குபேர விளக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க என்ன செய்வது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். பூஜையில் விளக்கேற்றி வைத்து விட்டு ஒரு சில்வர் பாத்திரத்தில் 108 1 ரூபாய் நாணயங்களை போட்டு சத்தம் எழுப்பி குபேர மந்திரத்தை சொல்லி மேல் சொன்ன முறையில் அப்படியே அர்ச்சனை செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளுக்கு நம் பூஜையில் இருக்கக்கூடிய பொருட்கள் முக்கியம் இல்லை, மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் முக்கியம். நாளைக்கு ஆடிப்பெருக்கு நீங்கள் எதை செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் என்பதை மறக்காதீங்க. இந்த வழிபாடு பல மடங்கு, அதாவது பலன் பல மடங்காக பெருகி பல மடங்கு பலனை உங்களுக்கு கொடுத்து பல மடங்கு வருமானத்தை அதிகரிக்கும். அதனால் நம்பிக்கையோட வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. ஏமாற்றப்படுறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. அதாவது செல்வ வளம் நமக்கு வராது அப்படிங்கிற ஏமாற்றம் உங்களுக்கு இருக்காது. நாளை செல்வம் பெருக வேண்டும் என்று மனநிறைவோடு நீங்கள் ஒரு பிரார்த்தனை இதை வைக்கிறீங்க. அந்த பிரார்த்தனை உங்களுக்கு பல மடங்கு நன்மை கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க. அதே போல் நாளை ஆடி18 வரம் கிடைக்க அம்மனுக்கு இந்த மாதிரியான ஒரு வழிபாடு வந்து செய்யுங்க. இது வந்து நீங்கள் வந்து காலையிலையோ மாலையிலையோ எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் எப்போ செய்தாலும் அம்மனுக்கு வந்து வேண்டிய வரம் கிடைக்க இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஆக்சுவலி ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதிலே குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு போன்ற கிழமைகள் மிகவும் பிரசித்தி பெற்ற கிழமைகளாக திகழ்கிறது.
மற்ற நாட்களில் நாம் அம்மனை வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாட்டை செய்யும் பொழுது அது அளவில்லாத நன்மைகளை நமக்கு வாரி வழங்கும். அந்த வகையில் ஆடி மாதத்தில் நாளை நாள் ஆடி வெள்ளிக்கிழமைக்கு நிகரான சிறப்பு ஆடி 18 வருது. நாளை ஆடி 18 அன்று அம்மன் ஆலயத்தில் அம்மனை இந்த முறையில் வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ வேண்டிய வரம் கிடைக்க அப்படி என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்ததாக நாளை ஆடி 18 வருது. பலரும் மற்ற நாட்களில் தெய்வ வழிபாட்டை செய்கிறீர்களோ இல்லையோ, ஆனால் நாளை நாள் மறவாமல் தெய்வ வழிபாட்டை செய்யுங்க. அதுலேயும் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆடி மாதத்தில் ஆடி 18 வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த முறை ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18 வந்திருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். ஆக்சுவலி சிறந்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாளாக நாளை நாள் வந்திருக்கு. அதனால் அற்புதமாக வழிபாடு செய்வதை நாளை நாள் மிஸ் பண்ணக்கூடாது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை சுத்தம் செய்து அது எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றுங்க. அதே போல் வீடு ஃபுல்லாக நாளை நாள் சாம்பிராணி தூபத்தை போடுங்க. இந்த வழிபாட்டை காலையிலையோ மாலையிலையோ செய்யுங்க. உங்களுக்கு ரெண்டு வேளை செய்தாலும் ஓகே தான். அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் வழிபாடு செய்யும் பொழுது அம்மனுக்கு முன்பாக நாம் கைப்பட்ட தயார் செய்த 2 மாவிளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அது என்ன கைப்பட்ட அப்படிங்கிறீங்களா? உங்களுடைய கைப்பட தயார் செய்த 2 மாவிளக்குகளை நாம் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதில் அம்மனுக்கு முன்பாக தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு ஒரு கொத்து வேப்பில ஒரு எலுமிச்சை பழத்தை அம்மன் பாதத்தில் வைத்து தரும்படி அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் கூற வேண்டும். இவ்வாறு வைக்கும் பொழுது உங்களுடைய பெயரை கூறி உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய பெயரை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த எலுமிச்சை பழம் அப்படியே அம்மனுடைய பாதத்தில் சிறிது நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அம்மனை கோவிலில் 11 முறை வலம் வந்து மனதார என்ன வர வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த வரத்தை கேட்டுவிட்டு அம்மனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய வேப்பிலை எலுமிச்சை பழத்தை வாங்க வேண்டும். அவ்வாறு வாங்கும் பொழுது பெண்கள் தங்களுடைய முந்தானையில் வாங்குவது என்பது வேண்டிய வரம் கிடைத்ததுக்கு சமமாக கருதப்படுது. மாவிளக்கு தீபம் குளிந்த பிறகு அந்த மாவிளக்கை ஆலயத்தில் வரக்கூடியவர்களுக்கு பிரசாதமாகவும் பசுமாட்டிற்கு தானமாகவும் தரலாம். ஆலயத்திலிருந்து வாங்கி வந்த வேப்பிலை மற்றும் எலுமிச்சம் பழத்தை வந்து வீட்டு பூஜரையில் அல்லது வீட்டின் நிலைவாசலில் வைக்கணும். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு அம்மன் ஆலயத்தில் ஆடி 18 அன்னைக்கு செய்பவர்களுக்கு அம்மனுடைய அருளால் கேட்ட வரம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து 2 முக்கியமான பரிகாரம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று குபேரரை வசி செய்யக்கூடிய பரிகாரம், இன்னொன்று அம்மனை. ஸோ ரெண்டில் எது நீங்கள் நாளை நாள் செய்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு விஷயம் வந்து லைஃப்பில் நடக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ ஆடி பெருக்க நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க.
நாளை ஆடிப்பெருக்குடைய வழிபாடு நீங்கள் எப்படி இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைகிறீங்களோ அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும். ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, முடிச்சிருப்பீங்க. முடித்தோடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். நாளை ஆடி18 செய்ய வேண்டிய இந்த விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு அவங்களும் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.